காட்டன் சாரீஸ்லாம் கூட நல்லா இருக்குது. எல்லாம் உள்ளே நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க.
I'm so happy to be here at the Velvan stores and buy these sarees.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
கன்னியாகுமரியில ஒரு ஒயின் ஷாப் ஒன்று மூடுறதுக்கான ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுத்து ஒரே ராத்திரியில அதை மூடிருக்கீங்க. அது வந்து
கன்னியாகுமரி மாவட்டம் உட்பட தமிழகம் முழுக்க மதுக்கடைகளை திறந்து வைத்து தமிழர்களை தமிழர்களை மதுவுக்கு அடிமையாக்கி ஏறத்தாழ அறுபத்தி ஏழு சதவீத மக்களை மது மதுவுக்கு அடிமையாக்கி தமிழச்சிகளை தாலி ஏற்கக்கூடிய செயலை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இரணியல் பகுதியில் குளச்சல் தொகுதி, அதில் அக்கா ஆன்சி சோபாராணி அவர்கள் தலைமையில் ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளாக இரணியலில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மதுக்கடை, அதாவது முறையான விதிமுறைகளை அனைத்தையும் மீறி, அரசின் விதிமுறைகள் நீதிமன்றத்தின் விதிமுறைகளை மீறி இயங்கக்கூடிய அந்த மதுக்கடையை மூடுவதற்காக இரண்டு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். முறையாக மாவட்ட நிர்வாகத்திடமும் உள்ளாட்சி நிர்வாகத்திடமும் மனுக்கள் கொடுத்தும் எந்த நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நமது நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு நிர்வாகி அது அந்த மதுக்கடை மற்றும் மது குடிப்பகம் இரண்டும் சேர்ந்திருந்த இடத்தில் மது குடிப்பகத்தை குடிப்பகத்தை மூடுவதற்காக உயர்நீதிமன்றத்தில் வழக்காடி உத்தரவு பெற்றுவிட்டார்கள். அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி அந்த மது குடிப்பகத்தை மூடு மூட வேண்டும் என்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த உத்தரவை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மூடப்படாத காரணத்தினால் அந்த நேரம் அக்கா ஆன்சி சோபாராணி அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அதை மூடுவதற்கான மனுக்களை அளித்த பின்பும் மூடாத காரணத்தினால் அந்த மாலையே உள்ளிருப்பு போராட்டம் இருந்தோம். உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. அந்த உள்ளிருப்பு போராட்டத்தின் போது அங்கு இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் இரவு பத்து முப்பது மணிக்கு அந்த இடத்தில் வந்து உடனடியாக மது குடிப்பகத்தை மூடுவதாகவும் தற்காலிகமாக அந்த மது கடையை மூடுவதாகவும் வாக்குறுதி தந்தார்கள். அந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு நாங்கள் கலைந்து சென்றோம். ஆனால் மது குடிப்பகத்தை மூடிவிட்டார்கள், மது கடையை மூடவில்லை. அதனால்தான் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டம் அந்த அந்த கடையை மது கடையை முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். அப்போதும் நாங்கள் கைது செய்யப்பட்டோம். அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு நான்கு நாள் நேரம் கொடுத்து அதுக்கு அதன் பின்பு மூடாத காரணத்தினால் அந்த மதுக்கடையை முற்றுகையிடக்கூடிய மீண்டும் முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அது சாலை மறியல் போராட்டமாக மாறி நாங்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டோம். இன்னும் அந்த மதுக்கடை மூடப்படவில்லை. இதுதான் வருத்தமான செய்தி. இனி மீண்டும் மாவட்ட நிர்வாகத்தையும் நீதிமன்றத்தையும் நாடி அந்த மதுக்கடையை மூடுவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மதுக்கடை பக்கத்தில் வெறும் அறுபத்தி எட்டு மீட்டர் தூரத்திற்குள் அரசு பள்ளிக்கூடம் இருக்கிறது. அந்த மதுக்கடையோடு ஒட்டி அது அதற்கு வெகு பக்கத்திலே வழிபாட்டு தலம் இருக்கிறது. அந்த பகுதி சாலையின் வெறும் குறுகலான பகுதி. அந்த பகுதியில் குடித்துவிட்டு அந்த குடிமகன்கள் அங்கு பண்ணக்கூடிய சேட்டைகள், விரும்பத்தகாத செயல்கள் ஏராளம். பெண் குழந்தைகள், பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடியவர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் அதிகமாக பேருந்து ஏறக்கூடிய அந்த இடம், அந்த இடத்தில் குடித்துவிட்டு அவங்க அவர்கள் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் அளவு கடந்து போற காரணத்தினால் அந்த பகுதியில் இருக்கிற மதுக்கடை கண்டிப்பாக மூட வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மதுக்கடை மூட வேண்டும் என்பது எமது கொள்கை. ஆனால் அந்த பகுதியில், குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதுக்கடை உடனடியாக மூட வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் பின்வாங்க போவதில்லை. உறுதியாக அதை மூடிய தீர்வோம்.
நீங்க அறிவிக்கப்பட்டதுல இருந்து எப்படி வேலை செஞ்சீங்க?
வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதிலிருந்து அப்படின்னு மட்டும் இல்ல, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில வந்த காலகட்ட கால காலத்திலிருந்தே இது வந்து நமது கடமை, நமது ஒரு வரலாற்று கடமை, இந்த தமிழினத்தில் பிறந்த ஒவ்வொருவருடைய தலையாய கடமை என்கிற அடிப்படையில் எம்முடைய சமூகத்தின் மேன்மைக்காகவும் எம்முடைய வளங்கள் பறிபோவதற்கு எதிராகவும் எம்முடைய மக்களின் நல் நலன் சார்ந்தும் தொடர்ச்சியாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கோம்.
எப்படி பார்க்குறோம், உங்களுக்கு பயமா இருக்காதா? ஏன்னா இப்போ சாதாரணமாக வந்து போலீஸை வந்து எதிர்க்கிறதோ, நான் வந்து உங்களோட பல போராட்டங்கள்லாம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி போலீஸுக்கு எதிராக அவங்க பண்ணும்போது உங்களுக்கு பயமா இருக்காதா?
எங்க ஐயா மேதகு பிரபாகரன் அவர்கள் எம்முடைய தேசிய தலைவர் சொல்லி கொடுத்திருக்காங்க. தேசிய தலைவர் தானே நாங்க தலைவரை ஏத்துக்கிறோம். அப்ப அவருடைய அவரை தலைவரை ஏத்துக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தா
நான் சொல்றேன், இந்த காவல்துறையோட தெரியும், காவல்துறையோட அடக்குமுறைங்கிறது நாம் தமிழருக்கு எதிராக எப்படி இருக்கும்?
காவல்துறையில ராணுவம் இல்லை, யார் வந்தாலும் நம்ம அஞ்ச போறது இல்லை. ஏன்னா உயிருக்கு பயந்தவன் கோழையாகிறான், சாவுக்கு அஞ்சியவன் கோழையாகிறான், சாவுக்கு துணிஞ்சவன் தான் வீரனாகிறான். அந்த வீரர்களுடைய படை தான் நாம் தமிழர் படை. அப்ப நாம் தமிழர் படையில இருந்துட்டு ஒருத்தர் எப்படி பயந்துட்டு இருக்க முடியும்? பயம் என்பது பலவீனத்தின் வெளிப்பாடு, உறுதியின் எதிரி, கோழைத்தனத்தின் தோழன். அனைத்து பயங்கள பயங்களுடைய முதன்மையான பயம் வந்து மரண பயம். அந்த மரண பயத்தை வென்று விடுவன் அனைத்தையும் வென்று விடுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் வந்து நமக்கு கற்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கற்பித்தத்தில் உள்வாங்கி கொண்ட ஒருவன் எதுக்கு பயப்படணும்?
நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ நம்ம சொல்லிடலாம், பட் குடும்பம் அந்த மாதிரி எல்லாம் வரும்போது காவல்துறையோட ஒரு மிரட்டல் ஒன்று இருக்கும்.
ம்
அப்புறம் குடும்பம்லாம் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம் பிடல் காஸ்ட்ரோ நான் வாச்சிருக்கேன். அவரை அறுநூற்றி இரண்டு முறை கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் எப்படி இறந்தாரு? வயது முதிர்ந்து இயற்கையான முறையில மரணமடைந்தார். நம்ம நமக்கு சாவு எப்போ நேரிடும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. தெரியும் போது நம்ம உயிரோட இருக்கவும் மாட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக பயப்படணும்? நம்ம முன்னாடி அறம், அறம் சார்ந்து நம்ம இயங்கி போயிட்டு இருக்கோம். தைரியமா போயிட்டே இருப்போம்.
பயம் கிடையாது.
எதுக்கு பயப்படணும்?
இல்லை உங்களுக்கு வந்து பர்சனலாக ஏதாவது காவல்துறையிலேருந்து மிரட்டலோ இந்த மாதிரி பண்ற, அந்த மாதிரி இந்த கனிம வள கொள்கைக்கு எதிராக நீங்கள் வந்து போராடுறது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது பணம் பலம் நிறைந்த திமுக அதிமுக அவங்க வந்து உங்களை நேரடியாக மிரட்டுறது அந்த மாதிரி ஏதாவது சம்பவம்?
மிரட்டல்கள், ஆஹ் கொலை மிரட்டல்கள், கொலை முயற்சிகள் இதெல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு. அதை பத்தி பயந்தால் திரும்ப இந்த களத்துக்குள்ள வருவாங்களா சொல்லுங்க? அதுக்கு பயந்தவங்களா நாம? சாவு எப்போ வருமோ வருமோ வந்துட்டு வந்துட்டு போட்டோம், அதை அரவணைப்போம். அதுல யாரும் விதிவிலக்கு கிடையாது. இந்த இயற்கையும் நம்மளுடைய நிலத்தையும் நம்மளுடைய இனத்தையும் பாதுகாக்கிறதுக்காக அண்ணன் சீமான் அவர்களுடைய படையில நம்ம வந்து ஒரு ஒரு வீரனாக நம்ம நிக்கிறோம். நம்ம நம்ம கடமையை செய்கிறோம். நமக்கு நம்முடைய இனம் சார்ந்து இயங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நமக்கு இட்ட கட்டளையை நம்ம செய்யறோம், எடுத்து எது செய்யறோம். ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய கடமை, நான் என்னுடைய கடமை செய்யறேன், அவ்வளவுதான். அதுல எந்த இடர்பாடு நடந்தாலும் அந்த இயற்கை தான் பொறுப்பு. அந்த இயற்கைக்கு நம்ம வேணும் அப்படின்னா வச்சுக்கிட்டோம், வேண்டாம்னா எடுத்துக்கிட்டோம்.
நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நிச்சயமா. நன்றி, வாழ்த்துக்கள். உலகத்தில் தொன்மையாக தோன்றிய மொழிகளில் மிக மூத்த மொழி தமிழ். அந்த தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள்.
ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்களின் தொகுப்பு இனம். அந்த அடிப்படையில் தமிழ் இனம் உலகத்தின் மூத்த இனம், உலகத்துக்கே வழிகாட்டிய இனம், எண்ணற்ற அறிஞர் மக்கள் பெருமக்கள் தோன்றிய இனம். அந்த இனம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நம் கண் முன்னே அழித்தொழிக்கப்பட்டது, இனப்படுகொலை செய்யப்பட்டது. தமிழர்களுக்கு ரெண்டு தாய்நிலம், ஒன்று தமிழகம், இன்னொன்று தமிழீழம். இந்த இரண்டு நிலப்பரப்பையும் ஒரு கடல் பகுதி மட்டும்தான் பிரிக்கிறது. இருபத்தொரு கிலோமீட்டர் கொண்ட கடற்பரப்பு மட்டும்தான் பிரிக்கிறது. இந்த ரெண்டு நிலப்பரப்பில் ஒரு நிலப்பரப்பு பரப்பான தமிழீழத்தை எமது ஒப்பற்ற தலைவர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தலைமையில் இயங்கிக் கொண்டிருந்த தமிழீழ இராணுவம் பாதுகாத்து நின்றது. அந்த இராணுவத்தை இருபத்தி ஒரு நாடுகள் சேர்ந்து எம் கண் முன்னே அழித்தொழித்தார்கள். அழித்தொழிக்கும் போது இன்னொரு தாய்நிலமான தமிழகம், ஏறத்தாழ எட்டு கோடி மக்கள் செறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தமிழகம் அதற்காக கிளர்ந்திருந்து போராடி இருந்தால் அந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் இங்கு போராடவில்லை, அந்த அளவு கிளர்ச்சி எழவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தா பார்த்தால் நம்முடைய தமிழர்களை, நம்முடைய தமிழினத்தை இன்னொரு தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அதை கண்டறிந்து அதை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தி எங்கு வீழ்த்தப்பட்டோமோ தமிழர்கள் வீழ்ந்து விட்டார்கள், இனி அவர்கள் அவர்கள் எழுவதற்கான சாத்தியக்கூறே இல்லை என்கிற ஒரு சூழலில், இல்லை விழுவதனைத்தும் வீழ்ச்சிக்கானதல்ல எழுச்சிக்கானது என்கிற உத்வேகத்தை கொடுத்து எம்முடைய இனம் எவ்வாறெல்லாம் வஞ்சிக்கப்பட்டதோ அத்தனை வஞ்சகத்தையும் அதன் உண்மைகளையும் இந்த உலகத்துக்கு எடுத்து இயம்பி உரக்க குரல் கொடுத்து எம்மை அரசியல் மயப்படுத்தி எம்மை ஏமாற்றியவர்கள், எம்மை வஞ்சித்தவர்கள், எம்மை அழித்தவர்கள், எம்மை அழிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேருடைய சூழ்ச்சிகரமான செயல்பாடுகள் அத்தனையும் வந்து நமக்கு எடுத்து காட்டி தமிழினத்திற்கு ஒளி விளக்காகவும் தமிழர்களுடைய பாதுகாப்புக்காகவும் தமிழர்களின் நல்வாழ்வுக்காகவும் தமிழ் தேசியத்தை அமைப்பதற்காகவும் தமிழர்களின் எதிர்காலத்திற்காகவும் நமது அடுத்த தலைமுறை நல்வாழ்வு இந்த நிலத்தில் வாழ வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்துக்காகவும் நாம் தமிழர் என்கிற கட்சியை கட்டமைத்து.